வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு TRACTOR, ஒரு TIPPER, KALTIVATOR, ஒரு ROTAVATOR தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணதா சொல்லி ஓனர் தரப்புலேருந்து விற்பனைக்கு அனுப்பியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம இதில் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா TRACTOR பற்றி பார்க்க போகிறோம். TRACTOR பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் five seventy five D I Bhoomiputra டிராக்டருங்க. இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசி பத்தொம்போது தாங்க இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு இந்த வண்டி. இதோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தாங்க இது. இதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு டிசைன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக வருதுங்க. அதே மாதிரி டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குங்க. அதே மாதிரி பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஆவரேஜாக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குது. இதோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இதோட வண்டியோட மேனி அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தாங்க இது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ட்ரிப்பரை TIPPER பற்றி பார்க்க போகிறோம். TIPPER பார்த்தீங்கன்னா முக்கால் யூனிட்டோட வரக்கூடியதுங்க. அதாவது தொண்ணூறு பாயிண்டோட வரக்கூடிய டிப்பருங்க இது. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய சேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு inch V shape chassis use பண்ணியிருக்காங்க. டிப்பரோட பிளாட்ஃபாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. அதே மாதிரி டிப்பரும் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன் தாங்க இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அஞ்சு கல்டிவேட்டருங்க. அஞ்சு KALTIVATOR தான் நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த அஞ்சு கல்டிவேட்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. எந்த வெல்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு பக்காவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கிங் ரொட்டவேட்டருங்க. முப்பத்தாறு பிளேடோட வர வரக்கூடிய ரொட்டவேட்டருங்க. அதாவது சொந்த யூஸுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரொட்டவேட்டரும். ரொட்டவேட்டரோட பிளேடும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொண்ணூறு நூறு சதவீத கண்டிஷன்லேயே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி டைப்பான ரொட்டவேட்டருங்க. கியர் டிரைவ் ஹெவி டைப்பான ஹெவி டைப்பான ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது எல்லாத்துக்குமே ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது கண்டிப்பாக அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தாங்க இருக்குது. பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் பார்த்து ஓட்டி பார்த்து பொருள் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய TRACTOR விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.